ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு, நம்ம செய்யக்கூடிய தொழில் அபரிவிதமான வளர்ச்சி பெறுவதற்கும் நம் வீட்டில் கோடீஸ்வர யோகம் ஏற்படுவதற்கும் எருக்கம்பூ வைத்து மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற பழமொழியை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம பிறர்கிட்ட போய் கையேந்தி சம்பளம் வாங்க அளவிற்கு வேலை செய்யாமல் நம்மளே சொந்தமாக ஒரு தொழிலை வியாபாரத்தை ஆரம்பித்து நமக்கு கீழே சிலருக்கு சம்பளம் கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த அதை ஆசைப்படுறதோட இல்லாமல் அதற்குரிய முயற்சிகளையும் நம்ம எடுப்போம். அந்த முயற்சிகள் வெற்றி அடைந்தால் அதில் அதில் தொழிலை லாபகரமாக இருப்பதற்கு இந்த பூவை வச்சு எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்யலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு ஒரு பூக்கள் உகந்தது. அந்த வகையில் நம்முடைய செயல்களை நம்ம வெற்றி அடைவதற்கு உதவக்கூடிய தெய்வமாக விளங்குறது விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்கு உகந்த மலராக இருக்கிறது எருக்கம்பூ. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எருக்கம்பூ மிக மிக விசேஷம். இந்த வழிபாட்டு முறையை நம்ம புதன்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை நம்ம செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா விநாயகருக்கு உகந்த நாளான சதுர்த்தி நாளில் செய்யலாம். நாளைய தினம் சதுர்த்தி மாலை ஆரம்பிக்குது. அதனால் நம்ம வந்து நாளைய தினம் செய்யலாம். ராகுகால யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து நல்ல நேரம் பார்த்து நம்ம செய்யணும். முதல்ல மஞ்சளில் விநாயகரை பிடிச்சு வச்சுப்போம். அவங்களுக்கு ஒரு அருகம்புல்லை நம்ம சாற்றணும். அடுத்தது ஓரிரண்டு எருக்கம் மலர்களையும் சாற்றலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் இல்லை கண்ணாடி டம்ளர். அது நிறைய தண்ணீர், சுத்தமான தண்ணீர் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கோங்க. வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய வெட்டி வேர் இருந்தால் அதையும் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பறித்து வச்சுருக்கக்கூடிய எருக்கம்பூவை அதில் போட்டுடுங்க. மனசார விநாயக பெருமானை நல்லா வேண்டிக்கோங்க. அன்னைக்கு முழுவதும் அந்த தண்ணீர் அப்படியே விநாயகரின் பக்கத்திலே இருக்கட்டும். மறுநாள் அந்த தண்ணீரை எடுத்து அதில் உள்ள பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுருங்க. தண்ணீரை வந்து நீங்கள் செடியில் எதுலையாவது ஊற்றிடலாம். இதே போல் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி வியாபாரம் வெற்றி அடையும். புதுசாக தொழிலை தொடங்கவும் ஆரம்பிக்கலாம். புதுசாக தொழிலை ஆரம்பிக்கிறவங்களும் இந்த வழிபாட்டை செஞ்சால் நிச்சயமாக அவங்களுக்கு தொழில் வெற்றிகரமாக நடக்கும். தொழில் வெற்றிகரமாக அமையதற்கு மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளையும் இந்த வழிபாடு முறை நீக்கும். அது மட்டும் இல்லாமல் நம் வீட்டில் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த பரிகாரம் தான் இது. கோடீஸ்வர யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நமக்கு வாரி வழங்கும். இதை செய்த கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு அதற்கான வேலைகள் செய்ய தொடங்கும். நிச்சயமாக இதை செய்த கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல நல்ல செய்திகள் நம்ம தேடி வரும். முழு மனதோடு நம்ம விநாயகரை இதே போல் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் நம்ம இதை செய்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வித தடைகளும் நீக்கப்படும். மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு.
மறக்காமல் நாளை தினம் சதுர்த்தி. சதுர்த்தி விநாயகருக்கு உகந்த தினம். சதுர்த்தி திதி விநாயகருக்கு உரியது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நாளை மாலை சதுர்த்தி ஆரம்பிக்குது. நாளை மாலை நீங்கள் இதை செய்ய ஆரம்பிங்க. செஞ்சுட்டு நைட்டு ஃபுல்லாகவுமே வந்து விநாயகர் பக்கத்தில் இருக்கிறதுங்கிறது அந்த தண்ணி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் செடிகளில் ஊற்றிடலாம். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வாங்க. புதன்கிழமையில செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து புதன்கிழமையில செய்யுங்க. இல்லை அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமையில செய்தாலும் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து சதுர்த்தியில் செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து சதுர்த்தியில் செய்துட்டு வாங்க. நாளை மாலை ஆறு ஆறு இருபத்தெட்டு வரைக்கும் திருதியை இருக்குது. அதுக்கப்புறம் சதுர்த்தி தொடங்கிடுது. அதனால் நாளை மாலை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் திங்கக்கிழமை முழுவதுமே வந்து திங்கக்கிழமை முழுவதும் மாலை ஐந்து மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. நீங்கள் அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். இதை செய்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் விநாயகர் நீக்கி போடுவாங்க. முழு முதற் கடவுள், மிகவும் எளிமையான தெய்வம் விநாயகர் பெருமான். அவரை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதிசயம் நடக்கும். மறக்காமல் நீங்கள் இதை செய்துக்கிட்டு வாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். விநாயகரின் அருளில் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.